அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் வாழ்க பருமனை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நமோ. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாத்த திருப்பி ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி என்றோது அஸ்த சித்துத்தனை இவர் குளிகை இவார் அகத்தியரே காஷாய விடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தெண்டனிட்டு மேறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து. 21/5/2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் MDS பிரபு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அட்வொகேட் VT Thirumalaiyappan ஐயா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சுந்தர்ராமன் தாயம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ஆறுமுக நாயனார் அமுதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், சாந்தி நகர் EB ஆறுமுக நாயனார் அமுதாமா தம்பதியர்கள் சாந்தி நகர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் வர்ணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை MDS பிரபு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுந்தர்ராமன் தாயம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள் EB ஆறுமுக நயினார் அமுதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்திநகர் மற்றும் வர்ணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசை குழம்பு. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல கடந்த 11 வருடங்களாக தினசரி இந்த அன்னதானம் ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்பு நடைபெறும் அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. வெளியே வாங்க, வெளியே வாங்க.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்கம்மா, விறுவிறுன்னு வாங்கம்மா. முன்ன போ, இடம் கிடக்கு. அம்மா போங்க, விறுவிறுன்னு போங்க, விறுவிறுன்னு போங்க. அம்மா நேற்று வாங்க, நேற்று வாங்க.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 21-5-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம் தயிர்சாதம் மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற MDS பிரபு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பம் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுந்தரராமன் தாயம்மாள் அவர்கள் குடும்பத்தார்கள் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில் மற்றும் EB ஆறுமுக நயினார் அமுதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சாந்தி நகர்.
ஒரே சாப்பாடா போதுமே. நான் வாங்கிட்டேன். போட்டேன், அங்கே போ, வாங்கிட்டேன். இந்த போட்டு போட்டு
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
நில்லுங்க நில்லுங்க, தருவாங்க, பொறுங்க.
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க.
நீ அங்கே போ, போம்மா, நான் வாங்கிட்டு வரேன். அது ஒரே சாப்பாடா போகலாம். ஒன்றும் ஒரே தான். போட்டு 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 பிடிச்சி போ.
இருங்க வரேன்.
ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? இந்த ஒரு தினமும் உண்டு. என்ன தினமும் உண்டு. 11 வருஷமா நடக்கு. பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு ஜீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இப்படி அன்னதான உபயோகம் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்.
வாங்க, நீங்க வாங்க.
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
ஆமாம், நீங்கள் வாங்க.
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகாதேசிக. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்கம்மா. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
ஆ.
அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தால் சாம்பார் வாங்கிக்கலாம். ஊறுகாய் அதில் வைக்கவா? கூட்டு மட்டும்
கொஞ்சம்
பாத்திரம், அந்த பாத்திரத்தை எடுத்து சாம்பார் வை.
அதை சொல்லுங்க. கையை விட்டு கையில வாங்கக்கூடாது, ட்ரேல சோறு வைப்போம். யோசிச்சு யோசிச்சு சொன்னா போட முடியாதுண்ணே, பொது இடம். டிஸ்சார்ஜ் ஆகி போக போக பயன்படுத்திக்கலாம். ரெண்டு சோறு, ஒரு கஞ்சி, தண்ணி. பசிக்குதான் சோறு, ருசிக்கு இல்லை. தயிர் ஒரு விருப்பம் ரெண்டா கிடைக்காது. போட்டோ அப்படியே அவங்களுக்கு அப்படியே வாங்கினாலே.